வணக்கம், SB engineering Salem.
இன்றைக்கான வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் மாடியில் தான். மாடிங்கும் போதே ஒரு சேலஞ்சிங்காக இருக்கக்கூடிய விஷயம் தாங்க. ஏன்னா நம்ம சாரம் அமைத்து நம்மளோட பிரிக்ஸும் நம்மளோட மெட்டீரியல் திங்ஸும் மேலே எடுத்துகிட்டு போகிறது வந்து ரொம்ப சிரமமாகவே இருக்கும். அதுக்கான ஆட்கள் தேவையும் அதிகமாக இருக்கும், டைமும் ரொம்ப செலவாகும். ஹவுஸ் ஓனர் நம்மளே பட்ஜெட்குள்ளே பண்ண சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணார். எப்படி பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப SB engineering மூலமாக அறிமுகப்படுத்தின இந்த ஸ்காஃப்லோட் லிஃப்ட்டை எடுத்துகிட்டு வந்தோம். நாங்கள் நினச்சதை விட ஈஸியாகவே எங்களோட பிரிக்ஸ்லாம் நாங்கள் லிஃப்ட் பண்ணிட்டோம். இந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கே தெளிவாக புரியும். நம்ம இந்த லிஃப்ட்டை ஈஸியாக மேனுவலாக ஆப்ரேட் பண்ணுற மாதிரியே மேனுஃபேக்சர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சுலபமாகவே இதை ஆப்ரேட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவையான பிரிக்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம லோட் பண்ணிக்கலாம். நம்ம பிரிக்ஸை ஃபுல்லாக லோட் பண்ணதுக்கப்புறம் எலக்ட்ரிக் மேனுவல் ஒயிட் ரிமோட் கொடுத்துருவாங்க உங்களுக்கு வித் அர்ஜென்ட் பட்டனோட. நீங்கள் டாப் பட்டனை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஸ்காஃபோல்டு லிஃப்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இது வந்து 20 ஃபீட் வரைக்கும் உங்களுக்கு லிஃப்ட் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு டாப்லேயே அர்ஜென்ட் பட்டன் இருக்கும். நீங்கள் அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களோட லிஃப்ட் அப்படியே ஸ்டாப் ஆயிரும். அதுக்கு டவுனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லிஃப்ட் வந்து டவுன் பண்ணுறது உங்களுக்கு ஈஸியாகவே உங்களுக்கு மேனுவல் ரிமோட்டு கொடுத்துட்றாங்க. நாம் எதிர்பார்த்த டைம்குள்ளேயே சூப்பராக நம்மளோட பிரிக்ஸ்லாம் லிஃப்ட் பண்ணிடலாம். அதே போல் நீங்கள் பெயிண்டிங்கும் ப்ளம்பிங் ஒர்க்கும் ஈஸியாக பண்ணணும்னா அதுக்கும் டெலஸ்கோபிக் மேன் லிஃப்ட் பண்ணுறாங்க. அது வந்து 30 ஃபீட் வரைக்குமே உங்களுக்கு ஹைட் வரும். இந்த லிஃப்ட் மூலிமா நம்மளால் ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனே ஃபுல்லாக பண்ண முடியும். உங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை நீங்கள் சுலபமாக்கணும்னா இந்த லிஃப்ட்டை தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ சாரம் அமைத்தாலுமே நம்மளால் அவ்வளோ ஈஸியாக நம்மளால் பிரிக்ஸை மேலே எடுத்துகிட்டு வந்துட முடியாது. ஆனால் இந்த லிஃப்ட் மூலியமாக ரொம்ப ஈஸியாகவே நம்மளால் மேலே எடுத்துகிட்டு வர முடியுது. இதே போல் பல்வேறு வேலைப்பாடுகளுக்கு SB engineering இந்த மிஷினை தயாரிக்கிறாங்க. இதை பற்றி மேலும் டீட்டெயில் வேணும்னா அவங்களோட விசிட்டிங் கார்டு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணுறேன். அவங்களோட நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். ஸ்காஃபோல்ட் லிஃப்ட்டை பற்றி முழுமையான விளக்கம் உங்கள்கிட்ட அவங்க கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த வீடியோட ஃபுல் ஃபினிஷிங்கை நான் அப்லோட் பண்ணுறேன்.